அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஒரு சகோதரி இந்த இடத்துல எப்படி ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. அதாவது நல்லா கவனிக்கணும், இந்த இடத்துல சக்கத்தான் போட்டிருக்குது. அப்படி போட்டால் என்ன அர்த்தம்டா, மூச்சை நிறுத்தாமல் சத்தத்தை மட்டும் நிறுத்தி தொடர்ந்து ஓத வேணும்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்படின்னா எப்படி ஓதணும்? வக்கீலமன் ராக்கு. நான் இப்போ மூச்சை மூச்சை நான் நிறுத்தலை, சத்தத்தை மட்டும் தான் நிறுத்தினேன். திரும்ப ஓதுறேன் கவனிங்க. வக்கீலமன் ராக்கு அப்படி தான் ஓதணும். அங்கே லேசாக நிறுத்தணும், ஆனால் சத்தத்தை மட்டும் நிறுத்தணும், மூச்சு நிறுத்தக்கூடாது. ரைட்டா? இதுதான் சக்கத்தான்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல. அப்படி ஓதுறது. திரும்ப நான் ஓதுறேன். வக்கீலமன் ராக்கு வலன்ன அன்னஹுல் ஃபிராக்கு அப்படி ஓத வேண்டும்.